காதல் திருமணம் சொன்னீங்க நீங்க. ரெண்டு வீட்லயும் என்ன சொன்னாங்க? ரெண்டு வீட்லயும்?
பிரச்சனை தான், பிரச்சனையாகி தான் கிளியர் ஆச்சு.
அப்படியா?
காதல்னாலே உங்களுக்கு ஒரு பிரச்சனை தான்.
நிச்சயமா. இந்த காலகட்டம்ல தான் ஓரளவுக்கு அதெல்லாம் கொஞ்சம்.
அதான் அது சரியா போயிடுச்சு. சரியா.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோ யாரு?
சினிமால கேட்குறீங்களா?
பொதுவா கேட்கிறேன் நான். உங்களுக்கு புடிச்ச ஹீரோ?
பொதுவா சினிமால எல்லாருமே நல்லா அவங்கவுங்க ரோலை நல்லா நடிச்சிட்டாங்க. வாழ்க்கையில என்னோட முதல் கடைசி வரைக்கும் இருக்கிற ஹீரோ என் கணவர். அவர் தான் என் கணவர், கணவர் தான் ஹீரோ.
ஆஹா!
எங்க அப்பாவும் எங்க மாமனாரும் எனக்கு மென்டார். அவங்க வந்து எனக்கு தெய்வமா கொடுத்த ஒரு பாக்கியம்னு நான் கருதுறேன். அவங்களுக்கு என்னைக்குமே என்னோட அந்த மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் ஹஸ்பண்ட் தான் எனக்கு ஹீரோ. ஒரு சின்ன ஹீரோ என் பையன், ஒரு குட்டி ஹீரோ அவர்.
குட்டி ஹீரோ.
அவர் தான் அவர் என் பையன், அவ்வளோதான்.
சரி, உங்களோட ஹீரோவுடைய பெயர் என்ன? அவர பத்தி சொல்லுங்க கொஞ்சம் மக்களுக்கு.
ஒய் வி முரளிதரன் அவர் ரெண்டாவது சன் அவர் அங்கே மாமனாருக்கு. லண்டன்ல இருபது வருஷம் வேலை செஞ்சார். ரொம்ப யதார்த்தமானவர். அவரும் நிறைய கிண்டல் கேலியெல்லாம் நிறைய பண்ணுவார். ரொம்ப அருமை. நாங்கள் ரெண்டு பேரும் இன்னும் இப்போ எனக்கு அறுபத்தாறு, இப்போ பேத்தி பிறந்துடுச்சு, பேத்தியை பார்த்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ retired life, relaxed retired life.
<unintelligible> உங்களுடைய மகன் வந்து அ தாத்தாவுடைய படங்கள்லாம் பார்த்திருக்காங்களா?
ரசிப்பார், எல்லா படங்களும் ரசிப்பார். ரெண்டு அவருக்கு வந்து இன்னும் பாக்கியம், ரெண்டு தாத்தாவும் ஜாம்பவான்கள் அவருக்கு. அவருக்கு அந்த ஒன்னே ட்ரெஷர் இன் லைஃப்னு சொல்லணும். அது இன்னும் பெரிய பாக்கியம் அவருக்கு. அவர் எல்லா பாட்டுகள் எல்லாம் ரசிப்பார். அப்பாவோட படங்கள்லாம் எல்லாமே பார்த்துருக்காரு. நான் எல்லாமே போட்டு காமிச்சிருக்கேன் அவருக்கு, எல்லா படங்களும் காமிச்சிருக்கேன்.